வணக்கம் சார், பாலா சார், பாலா பேசுகிறேன். சார் பார்த்தீங்கன்னா பேர்ணாம்பட்டுலேருந்து வந்தார். காலைல கால் பண்ணிட்டு என்ன வண்டி பார்க்கலான்னு வந்தார். பார்த்தா அந்த விஸ்டா வந்து அப்போ தான் வந்தது. விஸ்டா இருக்கா சார்? நிறைய சார் வாங்க சார், வண்டி ஒரு வண்டி வருது பார்க்கலான்னா வந்து வண்டி பார்த்தாரு. வண்டி வந்து பிடிச்சது அவருக்கு. வண்டி பிடிச்சதுமே கஸ்டமர்கிட்ட பேசி வண்டி எடுத்துட்டாரு. இப்போ சாருடைய கமெண்ட்ஸ் கேட்போம். சார், எங்கேருந்து வரீங்க, என்ன?
பேரணாம்பட்டுலேருந்து வரோம். பேரணாம்பட்டுலேருந்து வரோம். திடீர்னு வந்தோம், அது யதார்த்தமாக ஃபோன் பண்ணோம், இருக்குது வாங்க அப்படின்னாரு. வந்த உடனே நேரில் பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சிச்சு. ரேட்டு பேசினோம். அவரும் நம்மளுக்கு எனக்கு கொஞ்சம் அனுசரித்து வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு.
உங்கள் ரேட்டுக்கு பிடிச்சதா சார் வண்டி?
எங்கள் ரேட்டுக்கு நான் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கு.
நல்லபடியாக சந்தோஷமா எடுத்துன்னு போறீங்களா? Okay sir. Sir delivery sir, வண்டி டெலிவரி கொடுத்துட்றோம். புக் வந்து DO பண்ணி அவருக்கு கொரியர் பண்ணிவிடுவோம் சார். எல்லாருக்கும் பாலாகாசை பார்த்தீங்கன்னா DO compulsory பண்ணி கொடுத்துறோம் சார். எடுத்துக்கலாம் சார். ரொம்ப நன்றி. பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க சார். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையிலே வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. வண்டி பார்த்துட்டு சார் நீங்கள் சொன்னால் போதும் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்து பேசி கஸ்டமரே டைரெக்டாக உட்கார வச்சு பேசி முடிச்சு கொடுத்துறோம். வண்டி பாருங்க சார் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு தான் முடிச்சு கொடுத்தோம். அவர் ஆக்சுவலாக வரேன் சார், என்ன வண்டி இருக்கோ பார்த்து நல்ல வண்டி பார்த்து முடிச்சு கொடுங்கன்னாரு. பாருங்க சார் வண்டி எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த வண்டியெல்லாம் வெளி மார்க்கெட்டில் நீங்கள் 2 லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் வெறும் குறைஞ்ச விலை தான் 1,55,000 ரூபா தான் சார் இந்த வண்டி முடிஞ்சது. 1,55,000 ரூபாய். Quadrajet engine, AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் இருக்கிற வண்டி சார். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு. லைவாக இன்சூரன்ஸும் லைவாக இருக்கு. மற்ற வண்டி வாட்டர் வாஷ் கூட பண்ணல சார். வண்டி அப்படியே வந்து நின்னது. நல்ல மழை, வண்டி இருக்கான்னு கேட்டார். இந்த வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. ஆம்பூர் பக்கம் பேரணாம்பட்டுலேருந்து வந்தாங்க. வந்து வண்டி எடுத்துட்டு இதை கிளம்புறாங்க. நீங்களும் வாங்க சார். பாலாகார்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. அந்த ஷிஃப்ட்டில் தான் வந்தாங்க. அண்ணாவும் தம்பி வந்தாங்க. வந்து பார்த்து முடிச்சு எடுத்துட்டு இதை கிளம்புறாங்க சார். எப்போ வந்தாலும் பாலாகார்ஸுக்கு கால் பண்ணிட்டாங்க. பாருங்க, அடுத்து பாருங்க, இந்த ஈக்கோ மார்னிங் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். 3.25 ரூபா கேட்குறாரு. வாங்க, இந்த ஷிஃப்ட்டோ மார்னிங் வீடியோ தனியாக வீடியோ பண்ணுறோம் சார். இப்போ மார்னிங் இந்த மாதிரி வீடியோ பண்ணுறோம். பாருங்க, வேகனார் இருக்குது. 2007 2 ஓனர், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது சார். இது 1.40 ஃபைனலாக கிடைக்கும். i20 இருக்குது. வெரி ஃபைனலாக 3 லட்ச ரூபா கொடுத்துடலாம். 2011 லாஸ்ட்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். அஸ்டா டாப் மாடல் டீசல் வண்டி. சாண்ட்ரோ இருக்குது. சாண்ட்ரோ பாருங்கள் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த மழையிலையும் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். டாடா இண்டிகா இருக்குது 2016. டொயோட்டா எட்டியோஸ் இருக்குது 2012, 2 ஓனரு, டீசல் வண்டி, AC, power steering, power window, double air bag. Tata Indica low பட்ஜெட்டில் இருக்குது. 85 ரூபா கேட்குறாரு. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். 2011, 2 ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி சார். வண்டி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஆல்டோ 800 இருக்குது 2014, 2 ஓனரு. இந்த ஈக்கோ மிஸ் பண்ணிடாதீங்க சார். 3.25 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியுமோ பேசி பண்ணி கொடுக்கலாம்.
இந்த ஆல்டோ 800 வண்டி சுத்தமாக இருக்குது சார், மிஸ் பண்ணிடாதீங்க. 2016. இன்னொரு டவேரா, இன்னொரு டாடா இண்டிகா நம்மகிட்ட இருக்குது. இருக்கிற வண்டிங்கெல்லாம் வீடியோ பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. எப்போ இருந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேச முடியும் பேசி பண்ணி கொடுக்கலாம் சார். இந்த காலை வந்தாங்க, வந்து பேசி முடிச்சு எடுத்துகிட்டு கிளம்பிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி நம்பி வாங்க, நல்ல பொருளாக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க சார். இந்த ஷிஃப்ட்டு தனியாக வீடியோ போடுறோம். 2011 சிங்கிள் ஓனர் ஷிஃப்ட்டு சார் இது. எல்லாம் வண்டி இருக்குது, எல்லாம் வீடியோ போட்டுன்னு இருப்போம். எந்த வண்டி வேணுமோ எப்போ வேணாலும் கால் பண்ணிட்டு வரலாம். பாருங்க, நம்மகிட்ட இருக்கிற வண்டியெல்லாம் என்னென்ன வண்டி இருக்குது, கால் பண்ணிட்டு வாங்க சார். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு லைவாக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம் சார். பாலா கார்ஸ், வேலூர் மாவட்டம் காட்பாடி. வண்டி வீடியோ பாருங்க. நன்றி சார்.